உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தி ஒன்றாம் வாரம் சனி. முதல் வாசகம் ஒன்று கொரிந்தியர் இயல் ஒன்று இறைவாக்கியங்கள் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று முடிய. கடவுளிடமிருந்து மனிதன் பெற்றுக்கொள்வது அனைத்தும் அவரது அருட்கொடையே. மனிதன் தனது தகுதி காரணமாக பெற்றுக்கொள்வது அல்ல. குறிப்பாக நம்பிக்கை கடவுளது தனிப்பெரும் கருணையினால் நமக்கு அருளப்பெற்ற கொடை. இந்த உண்மையை விளக்குவதே இன்றைய வாசகம். நம்பிக்கை அருங்கொடை. உலகம் பொருட்படுத்தாததை தாழ்ந்தது என்று கருதுவதை இகழ்ச்சிக்கு உரியதை கடவுள் தேர்ந்து கொண்டார் என்று பவுலடியார் மொழிகின்றார். புகழ்ச்சியும் உயர்வும் பொருட்செல்வமும் படைத்தோர் கடவுளின் அருட்கொடையை தேடாமல் இம்மை நலன்களை தேடலாம். ஏழைகள், அழுவோர், துயர் உறுவோர், பசித்தாகம் உடையோர் கடவுளின் துணை தேவை என்று நாடுகின்றனர். கடவுளின் துணை அவர்களுக்கு வேண்டியதற்கு மேலாகவே நம்பிக்கையாக கிடைக்கின்றது. கடவுளின் பேரிரக்கத்தினால் அருளப்படுவது நம்பிக்கை. எம்பெருமான் செய்திட்ட இச்சைத்தானே என்பார் மாணிக்க வாசக திருவாசகத்தில். இயல்பான நற்பண்புகளும் ஒழுக்க வாழ்வும் மனிதனை நம்பிக்கைக்கு தகுதியுடையவன் ஆக்கி விடுவதில்லை. எதிலும் தேடினேன் யாதினும் காணேன் என்றே ஞானிகள், குறிப்பாக பட்டினத்தார் அடிகள் புலம்புவார். ஆதலின் தாட்சியுடன் வேண்டுவோர்க்கு அருளப்படுவது நம்பிக்கை. அறிவு, குலம், செல்வம் என்ற அடிப்படையில் நம்பிக்கை அருளப்படுவதில்லை. இறைவன் அனைவருக்கும் இதை தன் கொடையாக, தனிச்சலுகையாக வழங்குகிறார். உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர்? வலியோர் எத்தனை பேர்? உயர்குடிகள் எத்தனை பேர்? ஆனால் ஞானிகளை நாண செய்ய மடமை என உலகம் கருதுவதை கடவுள் தேர்ந்து கொண்டார். எவரும் கடவுள் முன் பெருமை பாராட்டாதபடி இவ்வாறு செய்தார்.
நம்பிக்கையின் இயல்பும் ஆழமும் உணராமல் நம்மில் பலர் அது நமது முயற்சி, புண்ணிய பலன் என்றெல்லாம் எண்ணி இருமாப்பு கொள்கிறோம். எத்துணை பேதமை அது! எது நம்பிக்கை? கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் இருக்கிறோம் என்று உணர்ந்து கொள்வது நம்பிக்கை. இதுதான் புனிதம், இதுதான் ஞானம், இதுதான் அதன் உடைமை, இதுதான் மீட்பு. இவற்றை அடைய முடியாத இடத்தில் அடைய முடியாத வழியில் தேடினர் யூதரும் கிரேக்கரும். அவர்களின் கைக்கு நம்பிக்கை எட்டவில்லை. திருச்சட்டமும் வழிபாடும் மனிதனை நீதிமான் ஆக்க முயன்றன. இறைவாக்கு கடவுள் தரும் மீட்பை அறிவித்தது. ஞான நூல்கள் மனித அனுபவத்தில் பழுத்த தெய்வீக ஞானத்தை உணர்த்தின. இவை யாவும் கிறிஸ்தவர்களுக்கு நம்பெருமானின் அருளால் திருமுழுக்கில் கிடைக்கப் பெற்றன கிடைத்தன. ஆனால் கிறிஸ்து ஞானத்தின் ஊற்று ஆனார் என்கிறார் பவுலடியார். நம்பெருமானின் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் கடவுளுடைய வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறின. அவை திருமுழுக்கின் மூலம் நம்முடைய உடைமை ஆயின. திருமுழுக்கில் கிறிஸ்துவின் மரணத்தில் பங்கேற்று அவருடன் அடக்கம் செய்யப்பட்டுவிட்ட நிலையில் நாம் பாவத்திலிருந்தும் சாவிலிருந்தும் விடுதலை பெற்றவர் ஆகிறோம். நாம் இயேசுவால் இறைவனுக்கு ஏற்புடையவர்கள் ஆகிறோம். நாம் பரிசுத்தராகும் வழி அவர், நம் விடுதலையும் அவரே. கடவுளின் செயலால் தான் நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் இருக்கிறீர்கள். இவரே கடவுளின் செயலால் நமக்கு ஞானத்தின் ஊற்று ஆனார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி மத்தேயு இயல் இருபத்தி ஐந்து இறைவாக்கியங்கள் பதினான்கு முதல் முப்பது முடிய. இருக்கும் நிலையில் மனநிறைவு பெற்று உறங்கிக் கிடப்பவனை தட்டி எழுப்பும் வகையில் நம்பெருமான் சொன்ன ஐந்து உவமைக் கதைகளுள் ஒன்று இன்றைய வாசகம். கடவுள் ஒருவரே தம்பிரான், மற்றோர் அனைவரும் ஊழியரே.
எந்தையாய் எம்பிரான் மற்ற யாவர்க்கும் தந்தை தாய் தம்பிரான் தனக்கு அஃது இயலான் என்கிறது திருவாசகம். ஆதலின் எல்லோரும் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அனைத்திற்கும் கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். அவற்றை நன்முறையில் பயன்படுத்தியோர் பாராட்டும் பரிசும் பெறுவர். நன்று நன்று நம்பிக்கைக்கு உரிய நல்ல ஊழியனே, சிறியவற்றில் நம்பிக்கைக்கு உரியவனாய் இருந்தாய், ஆதலால் உன்னை பெரியவற்றுக்கு அதிகாரி ஆக்குவேன் என்பான் தலைவன். ஆனால் தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட ஆனால் தன்னிடம் ஒப்படைக்கப்பட்டவற்றை பயன்படுத்தாமல் அசட்டுத்தனமான காரணங்களை எல்லாம் சொல்லி அமைதிப்படுத்துகிறவன் உள்ளதையும் இழப்பான். நம் கதியும் இதுவே. நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டவை எவ்வளவோ எவ்வளவோ ஆட்கள், பொருட்கள், திறமைகள், குணங்கள். என்ன செய்துள் அவற்றையெல்லாம்? இவ்வுவமை முக்கியமாக மறைநூல் அறிஞருக்கு சொல்லப்பட்ட உவமை என்பர் கற்றறிந்தோர். இறைஞானம் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதற்கு கணக்கு தர வேண்டும் என்பது கருத்து. உயிருள்ள வார்த்தைகள் என்று பேதுரு வர்ணிக்கும் வேதம் நம்மிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதே. வாழ்க்கையின் வழிகாட்டியாக வேதத்தை பின்பற்றி வாழ்ந்து பிறருக்கு வழிகாட்ட வேண்டியவர்கள் அன்றோ நாம். குருடருக்கு கோல் காட்டி செல்லும் குருடர் முரணும் பழங்குழி வீழ்வர்கள் முன் என்பது போல் அன்றோ உள்ளது நம் கதி. திருமந்திரத்தில் உருவகம். நம் பெருமானின் உவமைகளுள் சிலவற்றை நற்செய்தியாளர்கள் உருவகங்கள் ஆக்கியுள்ளனர் என்பர் அறிஞர். அவ்வாறு மாற்றம் பெற்றவற்றுள் ஒன்று இத்தாலந்து பற்றிய உவமை. நம் பெருமானின் இரண்டாம் வருகை காலம் தாழ்த்தியதால் ஏற்பட்ட மாற்றம் இது. அதனால் பயணி நம் பெருமான் ஆகிறார். ஊழியர் எல்லாரும் கிறிஸ்தவர். திரும்பி வர ஏற்பட்ட தாமதம் இரண்டாம் வருகை காலம் தாழ்த்துவது. கணக்கு ஒப்புவித்தல் பொது தீர்வை. கைமாறும் தண்டனையும் விண்ணக விருந்தும் நரகமும் ஆகின்றன. உள்ளவன் எவனுக்கும் கொடுக்கப்படும், அவனும் நிறைவு பெறுவான். இல்லாதவனிடம் இருந்து உள்ளதும் எடுக்கப்படும்.
அடியார்க்கு அறைகூவல். நம் பெருமான் தம் உவமைகளுள் சிலவற்றை மத தலைவர்களுக்கு சொன்னார். கடவுள் அவர்களுக்கு தந்துள்ள பொறுப்புகளும் வரங்களும் பற்பல. அருள்வாழ்வு தலைமையை தந்து கடவுளின் திருவுளம் அறியும் திறன் அளித்து விண்ணரசின் திறவுகோள்களையும் தந்து சிறப்பித்துள்ளார். இவற்றுக்கு ஏற்ற பலன் அளித்துள்ளார்களா என்று தீர்ப்பிடும் காலம் வருகிறது. கடவுளின் நம்பிக்கைக்குரிய பொறுப்பாளிகளாக விளங்கினரா இல்லையா? சுயநலத்திற்கு பயன்படுத்தினரா பொது நலத்திற்கா? விண்ணரசின் கதவை திறந்து விட்டனரா அடைத்து விட்டனரா? இவற்றுக்கு எல்லாம் சரியான பதில் தந்தாக வேண்டும். மத தலைவர்கள் மட்டுமன்றி ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இறையரசில் பொறுப்பு உடையவன். இறைவனின் திருவுளத்தை அறியவும் விண்ணக அரசின் கதவுகளை திறக்கவும் அருளும் அதிகாரமும் பெற்றவன். இவ்வரங்களை கிறிஸ்துவன் புதைத்து வைத்தானா விதைத்து வைத்தானா? இந்த கேள்விகள் நம்மை பற்றி எழும். உள்ளத்தில் இருத்து சிறியவற்றில் நம்பிக்கைக்கு உரியவர்களாய் இருந்தாய், ஆதலால் உன்னை பெரியவற்றுக்கு அதிகாரி ஆக்குவேன். ஆண்டவர் இயேசு நம்மை ஆசீர்வதிக்க வரங்கள் பல அருள்வாராக.